கருணையினாலே அறுபத்தி மூன்று நாயன்மார்களுடைய மிக அற்புதமான குரு பூஜை நாளாக திகழ்கின்றது. ஆடி மாதம் கேட்டை நட்சத்திரம் என்று சொல்லக்கூடிய இந்த நட்சத்திரத்திலே கலிய நாயனார் மற்றும் கோட்புலி நாயனார் ஆகியோர் இறைவனுடைய திருவடி நிழலினை பெற்ற ஒரு அற்புதமான தினம். இப்படிப்பட்ட குரு பூஜை நாட்களிலே குருவருளும் திருவருளும் நம்மை எல்லாம் வழிநடத்த வேண்டும் என்பதற்காக கலிய நாயனாருடைய சேக்கிழார் பெருமானுடைய துணை கொண்டு அவர் நமக்கு சுட்டிக்காட்டிய நாயனாருடைய பெருமைகளை நாம் சிந்தித்து சிந்தித்து இந்த வழிபாட்டினை நாம் தொடர்ந்து செய்ய இருக்கின்றோம். முதலாவதாக அறுபத்தி மூன்று நாயன்மார்களுடைய குரு அருளை பெறும் வண்ணமாக சுந்தரமூர்த்தி சுவாமிகள் அருளி செய்த திருத்தொண்டர் தொகையிலிருந்து முழு பதிகத்தையும் நாம் விண்ணப்பம் செய்து அறுபத்தி மூன்று நாயன்மார்களுடைய குருவருளை நாம் பெறுவோமாக.
திருத்தொண்டர்
நவரோஸ். தில்லை வாழந்தனர்தம் அடியார்க்கும் அடியே திருநீல கண்டத்து உயவனார்க்கு அடியே எல்லையே எண்ணாத இயற்பகைக்கும் அடியே இளையான்குடி மாறன் அடியார்க்கும் அடியே வெல்லுமாமிக வல்ல மெய்ப்பொருளுக்கும் அடியே விரிபொழில் சூழ் குன்றையார் விரல் மின்.